சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் பிச்சைக்காரனாக நடித்திருக்கும் குபேரா படம் நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்நிலையில் குபேரா இசை வெளியீட்டு விழாவில் தனுஷ் பேசியதை யாரும் மறக்கவில்லை. மேலும் தனுஷின் பேச்சு பற்றி தான் இன்று வரை சமூக வலைதளங்களில் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். குபேரா இசை வெளியீட்டு விழாவில் மிகுந்த நம்பிக்கையுடன் பேசினார் தனுஷ். கலிகாலம் என்று சொல்லி தன் பேச்சை துவங்கினார் அவர். வெறுப்பு ஓங்கி நிற்கும் இந்த காலகட்டத்தில் சேகர் கம்முலா மாதிரி ஒருவரை பார்த்ததுதான் தன் பாக்கியம் என்றார் தனுஷ். சேகர் கம்முலாவுக்கு வெள்ளை மனசு. ஒரு ஏஞ்சல் வானத்தில் இருந்து பூமிக்கு வந்திருக்கிறது என்றால் அதுதான் சேகர் கம்முலா. அவர் ரொம்ப அப்பாவி என தனுஷ் கூறியதை கேட்டு அரங்கில் இருந்த அனைவரும் கைத்தட்டினார்கள். சேகர் கம்முலாவோ வெட்கப்பட்டு சிரித்தார். கோவிட் நேரத்தில் கிரேம் அண்ட் ஹாலிவுட் பட வேலையில் தனுஷ் பிஸியாக இருந்த போதுதான் அவருக்கு போன் செய்து வீடியோ காலில் குபேரா கதை சொல்லியிருக்கிறார் சேகர் கம்முலா. இருபது நிமிடங்களில் கதையை சொல்லி முடித்திருக்கிறார். கதையை கேட்ட தனுஷோ நல்லா இருக்கு சார், கண்டிப்பாக படம் பண்ணலாம் என கூறியிருக்கிறார். அதன் பிறகு இரண்டு ஆண்டுகளாக சேகர் கம்முலா தனுஷை தொடர்பு கொள்ளவே இல்லை. இரண்டு வருஷமா கதை எழுதி திரைக்கதை எழுதி மீண்டும் வந்து தனுஷிடம் கதை சொல்லியிருக்கிறார் சேகர் கம்முலா. அற்புதம் சார் என கூறியிருக்கிறார் தனுஷ். ஆனால் இவ்வளவு பெரிய படத்தை சேகர் கம்முலா சமாளித்து விடுவாரா என்கிற சந்தேகம் வந்திருக்கிறது தனுஷ்க்கு. ஏனென்றால் தனுஷ்க்கு இதற்கு முன்பு சேகர் கம்முலா பற்றி எதுவும் தெரியாது. இதையடுத்து சேகர் கம்முலா பற்றி விசாரித்த போது அனைவரும் பயங்கர பில்டப் கொடுத்தார்களாம். ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கு, சூப்பரான இயக்குனர்னு எல்லோரும் சொல்கிறார்களே என நம்பி போனதற்கு திருப்பதி அடிவாரத்துல நடு ரோட்ல உச்சி வெயில தரையில உட்கார்ந்து அம்மா தாயேன்னு பிச்சை எடுக்க வச்சுட்டார். அப்படி காசு கேட்டு கையை நீட்டி பிச்சை எடுத்த போதுதான் நாம் ஓடிக்கொண்டிருக்கும் ஓட்டம் எவ்வளவு அர்த்தம் இல்லாதது என்பது புரிந்ததாக தெரிவித்தார் தனுஷ். சேகர் கம்முலா பற்றி அவர் உயர்வாக பேசியதை பற்றி ரசிகர்கள் பேசுகிறார்கள். மேலும் குபேரா விழாவில் ரஜினிகாந்த் மாதிரி பேச முயற்சி செய்திருக்கிறார் தனுஷ். தலைவரின் மேனரிசத்தை அப்படியே இமிடேட் செய்திருக்கிறார். ரஜினி ரஜினி தான், வேறு யாராலும் ரஜினி ஆக்கிவிட முடியாது என்கிறார்கள் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள். தன்னை பற்றி வதந்தி பரப்புகிறார்கள் என்றும் உருட்டி கொண்டு இருக்கிறார்கள் என்றும் கூறினார் தனுஷ். மேலும் தன் வளர்ச்சியை தடுக்க சிலர் முயன்று வருவதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து உருட்டு ஆசாமிகள் வளர்ச்சியை தடுப்பவர்கள் யார் என சினிமா ரசிகர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தனுஷின் பேச்சுக்காக அவரை கிண்டல் செய்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். இது தவிர்த்து அடுத்தவன் பெயரை கெடுப்பது எப்படின்னு உழைக்கும் ஆள் யார் என்று நீங்களே சொல்லிடுங்க தனுஷ் என கேட்கிறார்கள் ரசிகர்கள். மேலும் குபேரா படத்தில் பிச்சை எடுத்த போதுதான் நாம் எவ்வளவு கொடுத்து வைத்தவன் என்பதை உணர்ந்திருக்கிறார் தனுஷ். இதற்கிடையே சிலரோ ஐயோ ப்ரோ இப்படியெல்லாம் பேசாதீங்க, படம் ஓடாது, இதற்கு முன்பு மெகா பட்ஜெட் படம் குறித்து ஒருவர் பயங்கரமாக பேசிதான் ஊத்திக்கிச்சு என அறிவுரை வழங்கியுள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.